இயற்கை
நீங்கள் தந்துதான் ஆக வேண்டும்.
என்னால் தர முடியாது.
நீங்கள் தந்துதான் ஆக வேண்டும்.
நீங்கள் செய்வது தவறு. என்னால் தர முடியாது.
இல்லை இல்லை, நீங்கள் தந்துதான் ஆக வேண்டும்.
வா, இந்திரனிடமே சென்று கேட்போம்.
சரி, எனக்கு என்ன பயம், வாங்கள் செல்லலாம். இந்திரனுக்கு பணிவான வணக்கம்.
இந்திரனுக்கு எங்கள் பணிவான வணக்கம்.
என்ன இந்திரன் இந்த ட்ரெஸ்ல வந்திருக்காரு?
வணக்கம். ஏன் நாங்களா ட்ரெண்டியா ட்ரெஸ் பண்ண கூடாதா? தாங்கள் என்னை சந்திக்க வந்த காரணம் என்ன?
இந்த இயற்கை கொஞ்சம் கூட சரியில்லைங்க. எங்களை ரொம்ப சிரமப்படுத்திக்கிறது. முன்பு கொடுத்த எந்த ஒரு வளத்தையும் இப்போது அடிக்கிறதே இல்லை. அனைத்திற்கும் தட்டுப்பாடு. அதனால தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம்.
நான் இவர்கள் கேட்ட அனைத்தும் தந்து கொண்டுதான் இருந்தேன். ஆனால் இவர்கள் செய்த செயல் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
அப்படி என்ன செய்தீர்கள்? ஆம், எனக்கு இயற்கையின் வளங்கள் தேவை. நான் அதற்கு மாற்றாக என் தொழிற்சாலைகள், கட்டடங்கள், ஃபிளைஓவர், மால் கொடுக்கிறேன்.
ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ. நீ எனக்கு மால் கொடுக்கின்றாயா? மாலை வைத்து நான் என்ன செய்வது? இவர்கள் இவ்வாறு கூறுவார்கள் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் நான் சாட்சியுடன் வந்திருக்கின்றேன். நீங்கள் அனுமதித்தால் அவர்களை நான் பேச சொல்லுவேன்.
நானும் தான் சாட்சியுடன் வந்திருக்கிறேன்.
சரி, உங்கள் சாட்சிகளை அழையுங்கள்.
ஒழுங்கா இந்த காற்று குளிர்ச்சியை கூட தரதில்லைங்க. மின்சாரம் இல்லாமல் தூங்க கூட முடியலங்க.
நான் அனைவருக்கும் பிராணவாயா இருக்கிறேன். ஆனால் இவர்கள் என் பிராணனையே போக்கிட்டார்கள். தொழிற்சாலை புகைகள், வாகனம் புகைகள் போன்றவற்றால் என்னை சீர்குலைத்து விட்டார்கள்.
காலத்திற்கு ஏற்ப தொழிற்சாலையின் வளர்ச்சி மற்றும் போக்குவரத்து வாகனங்களின் வளர்ச்சி இருக்கத்தானே செய்யும். இதில் குறை கூறினால் எப்படி?
நான் ஃப்ரீ. ஆனால் நீங்கள் ஏசிபிக்காக ஆயிரக்கணக்கில் செலவழிக்கிறாய். நான் உங்கள் வளர்ச்சியை தடுக்க விரும்பவில்லை. ஆனால் நீங்கள் பயன்படுத்தும் வாகனத்தில் தான் மாற்றம் வேண்டும் கூறுகிறேன்.
மாற்றமா? என்ன கூறுகிறாய்?
புகை வெளியிடாத வாகனத்தை பயன்படுத்துங்கள். தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் புகையை வடிகட்டி அனுப்புங்கள் என்றுதானே கூறுகிறோம்.
அடுத்த சாட்சி.
வணக்கம். இந்த நீர் இருக்குதே, அப்பப்ப என்ன சொல்ல, எங்களை பாடா படுத்துகிறது. மழை காலத்தில் வெள்ளம் வந்து வீடுகளை சூழ்ந்து கொண்டு அத்தியாவசிய தேவையை கூட நீந்தி செல்ல வைக்கிறது. கோடை காலத்தில் தண்ணி கூட குடிக்கலங்க.
நான் தான் நீ. இவர்கள் மேல் வைக்கும் குற்றச்சாட்டை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நான் புனிதத்தின் அடையாளம். ஆனால் இன்று கழிவுகளின் கூடாரம் ஆயினேன். ஏரிகளையும் குளங்களையும் மூடியதால் எனக்கு நிற்க இடமில்லை. எதிர்சாலையில் கழிவுகளையும்
ஒல்லாலே லே ஒல்லாலா சப் சப். இன்னும் புரியவில்லையா? என்னை விளம்பரப்படுத்தி விற்கிறார்கள்.
பிசினஸ் பண்ணணும்னா விளம்பரம் எடுக்கணும் தானே? ஏரி குளங்களை மூடினோமா? ஆமா, மக்கள் தொகை பெருக்கம், நகரங்களின் வளர்ச்சி போன்ற அத்தியாவசிய தேவைக்காக அவ்வாறு செய்வது அவசியம். இதில் எங்கள் தவறு என்ன இருக்கிறது?
ஏரிகளை மூடினாலும் வேற ஒரு இடத்தில் அமையுங்கள் என்று தான் கூறுகிறோம். எதிர் சாலையில் கழிவுகளையும் தூய்மைப்படுத்தி கடலில் விடுங்கள் என்று தான் கூறுகிறோம்.
மழைநீர் சேகரிப்பு வெறும் திட்டம் மட்டும் இல்லாமல் வீடுதோறும் மழைநீர் சேகரிப்பு தொட்டியை அமைத்து மழைநீரை சேமிக்க வேண்டும் என்று தானே நாங்கள் கூறுகிறோம்.
அடுத்த சாட்சி. வணக்கம். வணக்கம். நீங்களே வணக்கம். நீங்களே கூறுங்கள். இந்த நிலம் விவசாயம் செய்தால் நல்ல மகசூல் தருவது இல்லை. அது மட்டும் இல்லை, அடிக்கடி நிலநடுக்கம், மலைச்சரிவு போன்ற துன்பங்களை அளிக்கிறது.
நீங்கள் என்னை பிளாஸ்டிக் குப்பை கிடங்காக்கினீர்கள். மருந்துகளையும் பூச்சிக்கொல்லிகளையும் தெளித்து என் வளர்ச்சியை கெடுத்தீர்கள். அடுக்கடுக்காய் கட்டிடங்களை கட்டி என்னை திணற செய்தீர்கள். அது மட்டும் இல்லை, சென்னைக்கு மிக அருகில், சந்திரனுக்கு மிக மிக அருகில் என என கூறு போட்டு விற்கிறீர்கள்.
ஐயோ ஐயோ, அவரேதான் ஒரு பிளாட்டை புக் பண்ணியிருந்தாரே, என்னையும் மாட்டி விட்டாயா? உற்பத்தி அவ்வாறு செய்து உற்பத்தியை பெருக்கவே அவ்வாறு செய்தோம். குப்பைகளை வேற என்னதான் செய்ய முடியும்?
முதலில் நீங்கள் குப்பை கழிவுகளை மறுசுழற்சி செய்யலாம். அதில் மின்சாரங்களை தயாரித்து பயன்படுத்தலாம். நெகிழை கொண்டு மறுசுழற்சி செய்து சாலைகள் அமைக்கலாம் என்றுதான் சொல்கிறேன்.
செயற்கை உரங்களை தவிர்த்து இயற்கை உரங்களை பயன்படுத்து என்று தானே நாங்கள் கூறுகிறோம்.
அட என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா. அடுத்த சாட்சி.
ஐயா நல்லவங்களே, நீங்களே சொல்லுங்க, மரத்தோட வேலை என்ன? நல்ல காற்று மழை தருவது. அந்த வேலை கூட செய்யல.
யார், நானா? எதுவும் தரவில்லையா? முதலில் நீங்கள் எங்களை உயிரோட வேண்டும். மரங்களை வெட்டி எங்கள் வாழ்வாதாரங்களை அழித்துட்டனர் ஐயா.
எங்களின் தேவைகளுக்கு நாங்கள் வெட்டி வியாபாரம் செய்கிறோம். இதில் யாருக்கு என்ன பாதிப்பு இருக்கிறது?
என யாருக்கும் பாதிப்பு இல்லை. நாங்கள் இருந்த சொந்த வீடு கூட லோனுக்கு சென்று விட்டது. இருக்க இடமில்லை, முட்டையிட கூடு இல்லை. எங்கள் இன வளர்ச்சியும் அன்றாட வாழ்வும் எவ்வளவு பாதிக்கப்பட்டுள்ளது தெரியுமா? எங்களின் தேவைகளுக்கு பயன்படுத்துகிறோம்.
நான் நிழல் பழம் கொடுத்தேன், நீ என்னை குடியிருப்பு பிளாட்டுக்கு விற்றாயே. உங்களின் தேவைகளுக்கு எங்களை பயன்படுத்துகிறீர்கள், அதை நாங்கள் வேண்டாம் சொல்லவில்லை. ஆனால் ஒரு மரத்தை வெட்டினால் பத்து மரங்கள் நடுங்கள் என்றுதான் சொல்கிறோம்.
இன்று ஒரு வரலாற்று தருணம். மனிதன் மற்றும் இயற்கை முதல் முறையாக ஒரே மேசையில் ஒரு வியாபார ஒப்பந்தத்திற்கு அடிக்கொள்கின்றனர். நாம் இயற்கையை தேவைகளுக்காக பயன்படுத்த வேண்டுமே தவிர பேராசைக்கு அல்ல. நாம் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும், எதிர்த்து அல்ல. குறைந்த பயன்பாடு, மறுபயன்பாடு, மறுசுழற்சி என்பதை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதே எங்களின் தாழ்மையான வேண்டுகோளாகும். இயற்கையை காப்பது நம் கடமை என்று முழக்கமிட்டு இருவரும் கோப்பில் கையெழுத்து இடவும். நான் காற்று, தண்ணீர், உணவு தருகின்றேன். நீங்கள் தருவது பராமரிப்பு, பாதுகாப்பு, மரம் நடுதல் ஆகியவை ஆகும். இதற்கு சம்மதம் என்றால் நான் கையொப்பம் செய்கிறேன்.
என் பிள்ளைகளின் ஆரோக்கியம் என்றால் இந்த ஒப்பந்தத்தை நான் கையொப்பம் செய்கிறேன்.